அனைவருக்கும் வணக்கம் குறிப்பாக இங்கே வந்திருக்கும் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய முதல் வாழ்க்கை அவர்களுக்கு குழந்தைக்கு செய்து வந்து பாடத்தினுடைய தயாரிப்பாளர் மன்சூர் சார் தான் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிற உங்களை எல்லாம் சந்தித்து நபரானது இன்றைக்கி மறுபடியும் பாட்டுதான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது சூப்பர் ஹியூமன் சாகார் போட்டிருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஹியூமன் சூப்பர் மேன் அப்படிங்கிறவங்க யாருன்னா திரையில வேலத்தை காட்டுறவங்க சூப்பர்மான் கிடையாது தலையில வீரத்தை காட்டுறது சூப்பர்மன் அப்படி தலையில வீரத்தை ஒரு மிகப்பெரிய சூப்பர்மன் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரமார்கள் தலைமையில் நடைபெற்ற தமிழீழ விடுதலை போல் சர்வதேச வல்லரசுகளின் தவறான கூறுதல்களால் மிகப்பெரிய சூழ்ச்சியால் ஒழுக்கப்பட்டது என்று கூறுவதை விட பெண்களை ஏற்பட்டது என்று தான் நான் கூறுவேன் ஏன்னா என்னைக்கா சொன்னா தமிழ் ஈழம் மறந்து தீரும் இன்னைக்கு மே பதினேழு துடி வாய்க்கால் நடந்த இனப்படத்துல நடத்தினா அந்த போராளிகள் அனைவருக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வேற வணக்கத்தை கோரிக்கொண்டு இந்த உரையை துவங்கிறான் இருக்கேன் இந்த படத்தினுடைய கதையை வந்து குகன் சொல்றாரு கூட தயார் போடுற மனுஷர் வந்திருக்காரு மற்ற பெரிய செலவா பண்ற ஒரு படம் மாதிரி தெரியும் இன்னைக்கு இவ்வளவு பெரிய செலவா ஒரு படம் சொல்றாரு நான் பிராங்கா சொல்றேன் ஒரு படத்தினுடைய வியாபாரத்தை விஷயத்த செலவு பண்ண முடியும் அந்த வியாபாரங்கிறது பெரும்பாலும் கதாநாயகனுடைய சேலபிரிட்டி அவங்களுக்கு என்ன வியாபாரம் ஆகணுமோ அதை விஷயத்த செலவு பண்ண முடியும் ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்கிறது இல்லையா அதை விஷயத்த பண்ண முடியும் இந்த படத்துல வந்து கதை முக்கியமான கதாபாத்திரமா தம்பி வசந்த் ரவி நானும் இருக்கிறோம் வசந்தி நல்ல பழக்க நினச்சிருக்காரு நான் பிசியா மாசத்துக்கு ஒரு கூட எனக்கு ரிலீஸ் ஆகியிருக்கேன் சிங்கப்பூர் சார் அதுக்கு முன்னாடி அதுக்கு அதுக்கு முன்னாடி முன்னாடி ஒரு போல இப்படி போயிட்டு இருக்கு எந்தாலும் கூட தனிப்பட்ட பிசினஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா இதை புகழ் சொல்லும் போது ஒரு டைரக்டர் எப்படி வேணாலும் ஆசைப்படலாம் ஆனா இதற்கு செலவு பண்றதுக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும் மன்சூர் சார் வந்து புது புரொடியூசர் எனக்கு இதுக்கு முன்னாடி அவர் பழக்கம் இல்லை எப்படி செலவு பண்ணுவாரு அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் நான் அந்த வாக்குபொடி ஷூட்டிங் போனப்ப தான் நான் பார்த்தேன். ਉਹ ஷூட்டிங் ஸ்பாட்க்கு போனா ஒரு கேமரா இருக்கும், கிரேன் இருக்கும், டிரை இருக்கும், ட்ராக்கர் இருக்கும், లైట్స్ எல்லாம் பிடி இருப்பாங்க. வாக்குபொடி ஷூட்டிங்க்கு போனா புல்டோசர் ஒரு சைடுல வச்சுக்கிட்டு இருக்குது. ஒரு பெரிய பெரிய கிரேன் வந்து கல்லல்ல இருந்து உடனே போடுது. இங்கடா பாளங்கறாங்க, இந்த மாதிரி डैम கட்டறாங்க அப்படி மாதிரி வாக்குபொடி லொகேஷனுக்கு போறாங்க. அதுக்கப்புற அதே Атмосஃபியர் பாகமால் வந்து இந்த போட்டது பார்த்தா தென்பிருக்கு.

ஒரு த தயாரிப்பாள இந்த கதைக்கு கிடைச்சது ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து இது வாயில வளர்ச்சி கதை இது இது வந்து விஷயா வளர சொல்ற கதை அதனால எனக்கு ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப முக்கியம் எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நம்ம இயக்குநர் சங்க தலைவர் ஆர்மிகு உதயகுமார் வரது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது ஏன்னா அது அது வந்து ஒரு சங்கத்துக்கு தலைவராக இருந்தால் அதை எடுத்து நடத்தணும் நடத்துறதுல வந்து சரிப்பே வரக்கூடாது அந்த சரிப்புங்களுக்கு வரவே இல்லை புரியதான் சிவாஜி சார் சிவாஜி சார் ஒன்பது வருஷத்துக்கு ஒவ்வொரு தடவை வந்து சிவாஜி சார் கேட்பாரு அவர் அப்படியே பூச்சி போடுறாரு உதயகுமார் சார் என்ன போய் இவ்வளோ தொழிலை கழிக்கிறார் அவர் அப்பதான் நான் அவரு ஒரே காலேஜ் ஜூனியர் பாட்டி நானும் பாட்டினி மேனேஜர் அவரு உதயகுமார் பாட்டினி மேனேஜர் அந்த மாதிரி நடந்த விஷயங்கள் ஏதாவது என்னுடைய நண்பர் விஜயகாந்துக்கு எத்தனையோ பாட்டு எழுது ஆனால் ஒரு அருமையான பாட்டு எழுதுகிறது வந்து உதயகுமார் தான் சின்ன கவுண்டர் போட்ட மாணவரை போக மனம் படைக்க மன்ன மணி எங்கே போனாலும் அவர் நினைவாக ஒரு நிகழ்ச்சி நடத்தினோம்னா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் மானத்தை போகல மனம் பிடிச்சேன் மன்னமுடியா முழுக்க என்னுடைய நடிகை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வெப்பன் ஷூட்டிங் போனா எல்லாரும் வந்து பாடி போட்டுறாங்க என்ன தவிர வசந்த ரவி சட்டையை கட்டினா சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்காரு ராஜீவ் கூட சட்டையை கட்டினா வச்சிருக்காரு இங்க ஒரே சிங்கிள் பேக் தான் அவ்வளவு ஹார்டா ஒர்க் பண்றாங்க ஆனா நம்ம ஒர்க் எல்லா வந்து விக்ரம் தர்மா சூப்பர் சுப்பிராயன் மாஸ்டர் கிட்ட எல்லாம் எல்லா படத்துலயும் அவர் சுதீஷ் ஒர்க் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதனால வந்து எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துற மாஸ்டர் சூப்பர் சூப்பராய்கிட்ட ஒர்க் பண்ணிட்டேன்னு எங்க வேணாலும் அந்த போடலாம் அப்படிப்பட்ட மாஸ்டர் ஆனா இன்னைக்கு சுதீஷ் வந்து எங்களை கஷ்டப்படுத்தாம நம்மளுடைய வைசி சைசி மனசுல வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நோக்காம நோக்கின்ற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு ஆனா இந்த படம் பாருங்க விஷயம் அவ்வளவு பிரமாதமா இருக்கும் ஏன்னா இனிமே எதிர்காலத்துல சினிமா வந்து இப்படி பெருசா போயிட்டு இருக்கும் நான் எப்படி நானும் ஒரு நடிகரை காட்டிக்கலாம் பாகுதலையில நான் இதே வைக்கலாம் ஆனா இந்த கட்டப்பா அப்படி இருந்தது காரணம் இங்க பேண்டீடெல்லாம் வச்சு நம்ம எப்படி ஆக்கிட்டாங்க இப்போ வாகபரி அனிமேஷன் இன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க வேக பதினேழு கட்டப்பா இந்த மசிலாம் அப்படி இன்னும் கூட இந்த படம் கூட இந்த மாதிரி படங்கள் இருந்து இந்த மாதிரி சூப்பர்மேன் மாதிரி என்ன இது மாதிரியெல்லாம் ஒரு பிரான்சைஸ் ஆயிரும் அந்த காலம் பூரா அது இருந்துகிட்டே இருக்கும் அந்த காலத்துல ஒரு சைனீஸ் படம் வந்தது ಅಂದ ಚೈನಾಲ ಇವರ ಮನ್ನರ್ ಆಚಿಯೆಲ್ಲ ಅದಾಯ್ ವಕ್ಕಯೋ ಎಲ್ಲಾ ವಕ್ಕ ಟೂರಿ ಕೂಡ ಅಂದ್ರೆ ಅರಮನೆಯ ಕಾಟುವಾಗ ಇವನು ಹಾಂ ಎಕ್ಸ್ಪೈನ್ ಇದೆ ಇಳವಸರು ವಿಳಿಕೆ ಮಾಡುವಾಗ ನಾವು ಪತ್ತ ವರ್ಷ ಕಳಿಸಿ ಆರ போனா இந்த பத்து வயசுல எவ்வளவு வயசு ஆகி போயிருந்தது வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குது அதுக்கு குகன் மாதிரி நல்லா கற்பனை உலக இயக்குறவர்கள் வந்து ரொம்ப முக்கியம் வேற லெவல கொண்டு போறதுக்கு வந்து ஒரு சினிமா வெற்றி அதனுடைய வளர்ச்சி தான் வந்து அதுக்கு அதிகப்படியாக செலவு பண்ண வைக்கும் அப்படி இப்போ வந்திருக்கிற இளம் இயங்கர்கள் வந்து வியாபாரத்தை பெரிய அளவில் பெருகிட்டாங்க இன்னைக்கு தமிழ் சீங்கமாக வந்து இந்தியா பூரா போகுது ஜப்பானில் போகுது வெளிநாடுகளை முழுக்க நம்ம தமிழர்கள் வந்து உலகத்தில் அதிகமான நாடுகளில் வாழும் இன்னமே தமிழ் இனம் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய கலெக்ஷன் தமிழ் படுத்துக்கிறதுக்கு காரணம் வந்து உலகம் முழுக்க எல்லா நாட்டிலையும் பரவியிருக்கிற தமிழர்கள் அவங்க வந்து பலவிதமான மீடியாவில் தமிழ் சீங்கமாக பார்த்துடுறாங்க அவருடைய வருமானம் அவ்வளவு நல்லா இருக்குது நம்ம சினிமா கரெக்டான ஆக்ஷன் பிலிம் நீங்க தற்கொலை விட்டீங்கன்னா மனசு சார் இந்த படம் பீகார் மாதிரி இடத்துல எல்லாம் ரொம்ப பிரமாதமா போயிட்டு இருக்கு தமிழ்ல ஆக்ஷன் பிலிம் இங்க சரியா ஓடாத படம் கூட அங்க பிரமாதம் ஓடிட்டு இருக்கு ஏன்னா அவங்க நம்ம தென்னிந்திய மசாலா படங்கள் ரொம்ப விரும்பி பாக்குறாங்க அது ஒரு தனி பிஸ்னஸ் அங்க இருக்குது அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஊடக நண்பர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிங்கன்னா நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன் இந்த படத்தை எப்படியாச்சு நல்லா வழியாக விமர்சனம் இது இல்லை நல்லா இருந்தால் நல்லா இருக்குங்க நல்லா இருக்குன்னா குறைகளை சுட்டி காட்டுங்க அப்போதான் வந்து ஒரு மனிதனுக்கு இருக்கிற குறைகளை சொல்லும் போதும் நிலைகளையும் குறைகளையும் சொல்லும் போது அது நல்லா ஒரு இடத்துக்கு நம்மளுடைய தவறுகளை திருத்திட்டு போக முடியும் அதெல்லாம் வந்து ஊடக நண்பர்கள் வந்து நியாயமான முறையில் எல்லா படத்துக்கும் ஆதரவாக இருந்தால் போகும் போது ஏதோ நாங்கள் செலவு கூடிய நினைச்சிட்டோம் நாங்கள் சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறதுக்காக நீங்க வந்து போன பேசின அவசியமே இல்லை அது ஊரக கிடையாது அதனால் உங்கள் மனசு தெளிவாக படத்துல எழுதுங்க நான் அப்படித்தான் பேசுவேன் ஏன்னா பல பேர் நம்ம சினிமாக்காரங்க பேசினா இந்த படத்தை பத்தி எப்படியாச்சு எப்படியாச்சுங்க இல்லையே அது பொண்ணு நான் போடுங்க நல்லா இருக்குன்னு எழுதாதீங்க நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுதுங்க அதுதான் எனக்கு நான் உங்களுக்கும் கேட்டுக்கிறது எனக்கு இந்த படத்துல ரெண்டு ஹீரோன்னு நான் நினைக்கிறது வந்து ப்ரொடியூசர் மன்சூர் சாரும் டைரக்டர் வைக்கும் ஒன்று தான் அப்புறம் அதே மாதிரி உண்மையாக தான் உண்மையாக சில படம் வந்து சில படம் நடிகர்களை வச்சு ஜெயிக்கணும் சில பட படங்கள் வந்து கதை வசனத்தை வச்சு ஜெயிக்கும் உதாரணத்துக்கு எடுத்து அந்த கால ஜேஎஸ் கோபக்சன் சார் பி சேகர் சார் தான் வந்து கதை வசனம் இதை வச்சு ஜெயிச்சுருவாங்க ஆ இன்னைக்கு இந்த படம் வந்து இது டெக்னிக்கல் எஜிஷா இந்த படத்துல ஆர் டைரக்டர் சிஜி ஒர்க் பண்ணவர் அந்த ஏஏ ஒர்க் பண்ணவர் இந்த படம் எப்படி வரும்னு எப்படி வந்திருக்குன்னு எனக்கே வந்து படம் பார்த்ததுக்கப்புறம் தான் கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா நான் எப்பவுமே சொல்லுவேன் மக்கள் தான் எம்ஜிஆர் காலத்தில் நடிக்கிறதில சிவாஜி சார் காலத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கதை இருபத்தஞ்சி பர்சன்ட் மேக்கிங் அதுக்கப்புறம் எங்கள் காலத்தில் நான் விஜயகாந்த் சார்லாம் நடிக்கிறதில் ஐம்பது ஐம்பது ஆகி உதயகுமார் சார் மாதிரி ஆளுங்க கதை சொல்லலை இந்த இடத்துல சிரிப்பாங்க என்னோட மனுஷன் காமெடி வச்சு சொல்லுவீங்க இந்த இடத்துல சிரிப்பாங்க இந்த இடத்துல அழுவாங்க இந்த இடத்துல கைகிறதுவாங்க கதை கேட்கறது தெரியும் ஆனால் இப்போ அப்படி கதை கேட்டு டிசைட் பண்ண முடியாது இப்போ எல்லா ஃபர்ஸ்ட் காப்பி வரும்போது தான் ஒரு குழாய் இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆய்வு வர்ற சினிமா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் தான் என்ன டெக்னிக்கலாக வளர்ந்துட்டு வரும்போது உலக சினிமாவோட நம்ம போட்டி போட ಇಂಗ್ಲೀಷ್ ಪಾಂಗ್ಲೀದ ಆಸೆಯೇ ಇದೆ ಕುಟುಂಬ ಸಕ್ಸಸ್ಟರ್ಷ ಆಲ್ರೆಡಿ ಆಯ್ತು ಆರಂಭಿಸ பேண்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கார்ட்டூன் கேரக்டர் என்னைக்கு மாறிடுச்சு ஒரு கேரக்டர் அது காலத்தான் அழியாத கேரக்டர் ஆகிடும் அப்படி இந்த படத்தில் என்னோட கேரக்டர் விசுமன் அதுவும் விசுமன் தான் பேர் அதுவும் வந்து ஒரு அழியாத ஒரு ஒரு அனிமேஷனாக ஒரு கார்ட்டூனாக வந்து நினைச்சு நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் இப்படி போட்டு ஒரு படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் தாஷ்டி திரு டிவிக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணிடுங்க அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும் தேங்க்யூ ஆல் பாய் பாய்